நம்ம மரக்கட்டில் வெறும் 6500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஆஃபரில் இந்த மாடல் 13,000 கொடுத்துட்ருக்கோம். டீபாய் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். 10,999 கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
10,990. இவ்வளோ பெரிய கட்டிலா?
ஆமாம், குயின் சைஸ் ப்ரோ.
குயின் சைஸ். இதில் கிங் சைஸ் எடுத்துட்டாங்க.
ஆமாம் ப்ரோ, கிங் சைஸ் தான் 14,999. 5 சீட் 2 ton sofa வெறும் 16,000 மட்டும்தான். 2 டோர் வார்ட்ரூப் வெறும் 5,999 கொடுத்துட்ருக்கோம். 3 டோர் வார்ட்ரூப் 7,999 கொடுத்துட்ருக்கோம். டைனிங் டேபிள் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் 8,500, 8,500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நம்மள்ட்ட இவ்வளோ பெரிய கார்னர் சோஃபா வெறும் 16,000 ரூபா மட்டும்தான்.
Hello, welcome travelling channel. So வீடியோட தொடர்ந்து இருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தா நம்ம கோயம்புத்தூர் இருக்கிற ஸ்ரீ அம்மன் FURNITURES & ELECTRONICS தான் வந்திருக்காங்க. அதாவது எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட நடக்கிற கூட இடம் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிலாக இருக்கட்டும், சோஃபாவாக இருக்கட்டும், மெத்தையாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள். அதாவது எல்லாத்துக்குமே தனித்தனியாக செக்ஷன் வச்சிருக்காங்க. சோஃபானா இங்கேருந்து ஒரு 500 மாடல் இருக்குங்க, கட்டிலாம் ஒரு 100 மாடல் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தாலே கன்ஃபியூஸ் ஆக வச்சிருக்காங்க. அதோட மட்டும் நிற்கல. ஆனால் மேலே நம்ம கோயம்புத்தூர் எங்கே லொக்கேட்டாக இருக்கோம்னா
நம்ம துடியலூர் வந்து செகண்ட் ஸ்டாப் NGO காலனியில் லொக்கேட் ஆயிருக்கோம் ப்ரோ. நம்ம இங்கே 20 இயர்ஸ் ஷோரூம் நடத்திட்டு இருக்கோம்.
20 இயர்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
20 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
நிறைய ஆஃபர் போட்டிருக்கீங்க, உண்மையாக நான் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம் வாங்க.
அப்புறம் ஃபஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்?
ஃபஸ்ட் நம்ம சோஃபா பார்க்க போகிறோம் சார். இது சோஃபா ஸ்டார்டிங் மாடல். இப்போ நம்ம ஆஃபரில் இந்த மாடல் 13,000 கொடுத்துட்ருக்கோம். டீபாய் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, 13,000 ரூபாய்க்கு கொடுத்து கூட டீப்பாய் ஃப்ரீயாக தரீங்களா?
டீபாய் கொடுத்துருக்கோம். இதுலேயே கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ஸோ
இது எல்லாமே அதை சேர்ந்த கலர்ஸ் தான்.
எந்த கலர் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான்
இது போக நம்மள்ட்ட கேட்லாக் இருக்குது. அதில் எந்த கலர்ஸ் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம் சார், கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாம் கரெக்டுங்களா? அப்போ இது என்ன மாதிரி மெட்டீரியல்லாம், என்ன மாதிரி வாரண்டி இது கொடுக்கும்?
இது வந்து நம்ம உள்ளே யூஸ் பண்ணுற foam Kurlon branded foam use பண்ணுறோம் சார். அதனால் குவாலிட்டி வைஸ் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. இதுக்குமே வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. எனி என்ன சர்வீஸ் எதாக இருந்தாலுமே நீங்கள் எப்பயுமே என்ன கான்டாக்ட் பண்ணால் பிரச்சனை இல்லை.
அடுத்து பிரதர்
இந்த மாடல் பாருங்க சார். இது 3+1+1 சோஃபா. இந்த மாடல் இப்போ ஆஃபரில் நம்ம 14,500 கொடுத்துட்ருக்கோம்.
14,500 ரூபா.
14,500.
சூப்பருங்க சூப்பருங்க.
அதுக்கடுத்து இந்த மாடல் பாருங்கள், ஹெட்ரெஸ்ட் மாடல்.
ஓகே,
நம்ம ஹெட்ரெஸ்ட்டோட வந்துடும், நல்லா ஸ்பேஸோட வந்துடும். இந்த மாடல் நம்ம ஆஃபரில் 17,500 தான் கொடுத்துட்ருக்கோம்.
17,500. ஏங்க இதெல்லாம் பார்க்க நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஆனால் ப்ரைஸு
ப்ரீமியம் இருக்கும் சார், குவாலிட்டியாகவும் நல்லாயிருக்கும். இதே ரேஞ்சில் எனக்கு இன்னொரு மாடல் என்ன, இந்த மாடல் பாருங்கள். இதுவும் அதே ப்ரைஸாக வரும் உங்களுக்கு.
ஓகே,
அதே 17,500 தான்.
இது 17,500 இந்த செட் அப்படியே.
17,500 செட் அப்படியே எல்லாமே 3+1.
இப்போ எல்லாத்துலேயுமே பார்க்குறதுல கலர் ஆப்ஷன்ஸ் வேறு வேணும்னா மாற்றிக்கலாங்களா?
கலர்ஸ் என்கிட்ட 100+ ஷேட்ஸ் இருக்குது சார். நம்ம எது வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை.
மல்டி கலரோட தான் வரும் இல்லைங்களா?
மல்டி கலரோட தான் வரும்.
சிங்கிள் கலர் பிளைனாக இருக்க மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட்லாம் கிடையாது.
இதுலேயே செக் பேட்டர்ன்ஸ் அந்த மாதிரி நிறையா இருக்குது. அது எது வேணால் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
இல்லை எனக்கு ஃபேப்ரிக்கில் வேணால் ரிக்ஸினில் போகிறீங்கன்னா இந்த மாடல் பாருங்கள்.
அடுத்துனா
இது நம்ம இப்போ ஆஃபரில் 18,000 தான் கொடுத்துருக்கோம். 3+1+1 5 சீட்டு 18,000 தான் கொடுத்துட்ருக்கோம்.
நான் இதெல்லாம் மெயினாக நிறைய இந்த ஆஃபீஸ் யூசஸுக்குலாம் போடுவாங்க, இல்லை பெரிய பெரிய இந்த சலூனு அந்த மாதிரிலாம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க இல்லையா?
ஆஃபீஸ் யூஸுக்கு நல்லா போயிட்டு இருக்கு சார். வீட்லேயே குழந்தைங்க இருக்காங்கன்றவங்களும் மெயினாக இதான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதிகமாக மூவிங் மாடல் இது நல்லா போயிட்டு இருக்கு.
இதுதான் கரெக்டுங்களா? இப்போ இது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரீமியமான மாடல் இருக்குது கரெக்டுங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பேசிக்காக.
ஆமாம் சார், ப்ரீமியம் மாடல்ஸ் லோ பட்ஜெட்லேயும் நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது பாருங்க சார்.
இப்போ அந்த சோஃபாலாம் என்ன ப்ரைஸ் வரும்ண்ணா பேசிக்காக?
அது நமக்கு 26 அந்த மாதிரி தான் ஒரு 3+1+1 நல்லா ப்ரீமியமாக இருக்கும்.
ஆனால் இதெல்லாம் மார்க்கெட்டில் ரேட்டே வேறு ஏன்னா, ஆனால் நம்மகிட்ட ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்குது இல்லைங்களா?
ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும் சார். இப்போ நீங்கள் பார்க்கறது 3 சீட்ரு. நம்மள்ட்ட 3+1+1 மட்டும் இல்லை, 3 சீட்ரு மட்டும் இருக்குது. 3 சீட்ரு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் 5999லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
5,990 ரூபா.
ஆமாம் ப்ரோ, 3 சீட்ரு அப்படி.
ஸோ இந்த செட் அப்படியே கரெக்டுங்களா? சூப்பர். இதில் வேறு கலர் எடுத்துக்கலாம்.
இதுலேயும் நான் சொன்ன மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
சூப்பருங்க. இங்கே பாரு, இந்த கலர் இருக்குது.
நான் சொன்ன அதே குவாலிட்டி, அதில் எதுவும் காம்ப்ரமைஸ் இல்லை. நமக்கு 3 சீட்டர் மட்டும் வரும், வேறு எதுவுமே வராது.
ஸோ அதாவது இதுவும் 5,999, இதுவும் 5,999, இதுவும் 5,990 வரும்.
ஆமாம் ப்ரோ,
ஒரு உட்காந்து காட்டுங்க ப்ரோ, கம்ஃபர்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தலாம்.
உட்காந்து பாருங்க. நல்லா குஷன் கொடுத்துருக்கோம், எல்லாருமே உட்காந்துக்கலாம்.
தாராளமாக உங்களை மாதிரி ஹைட்டாக இருக்கவங்களா உட்காரலாம் கம்ஃபர்டபுளாக
அதே மாதிரி ஃபேப்ரிக் நல்லா சாஃப்டான ஃபேப்ரிக் இருக்குது. இதுலேயே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம எது வேணாலும் போட்டு கொடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
போட்டு கொடுத்தல கரெக்டுங்களா?
அடுத்து பிரதர்?
அடுத்து நம்ம வார்ட்ரோப் பார்க்க போகிறோம்னா, இப்போ நான் வார்ட்ரோப்ல பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 4 to 5 quality டிஃப்ரென்ஸ்லேயே நம்மள்ட்ட இருக்குது. இதில் பேசிக் மாடல் இது. இது நம்ம இப்போ ஆஃபரில் 6000க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
6000 ரூபாய்க்கா? 2 டோருங்களா?
ஆமாம் ப்ரோ, 2 டோர் தான் ப்ரோ.
ஸோ உள்ள எல்லாமே செட்டப் எல்லாமே இருக்குது.
ஹேங்கிங் பைப் வந்துடும், அட்ஜஸ்டபிள் ரேக் வந்துடும், லாக்கர் வந்துடும், கீழே ரெண்டு மொத்தம் 4 செல்ஃப்ஸ் வந்துடும்.
ஓகே, 4 செல்ஸ் வந்துடும்.
டைமென்ஷன்ஸும் 6.5 into 3 ஃபீட்லேயே உங்களுக்கு வந்துடும் ப்ரோ.
3 ஃபீட்லேயே வந்துடும் கரெக்டுங்களா?
3 ஃபீட்லேயே வந்துடும்.
6க்கு 3, 6, 6.5க்கு 3, 6.5க்கு 3.
6க்கு 6.5க்கு 3.
ஹைட்டு பாருங்க. ஏன் நீங்களே 6 அடி இருப்பீங்களா இருக்கு, உங்களோட ஹைட்டாக இருக்குது ஆக்சுவலாக அது.
ஆமாம் ப்ரோ,
ஸோ டெஃபினட்டாக இது வந்து வெறும் 6000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
6000 கொடுத்துருக்கோம். இதுலேயே நம்மள்ட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது.
இல்லை
இது பாருங்க, அதுக்கு அடுத்த மாடல் எட்ஜஸ் எல்லாமே நோசிங் பண்ணி வரும் உங்களுக்கு. வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, ஷார்ப் எட்ஜஸ் வேணாம் அப்படின்றப்ப நமக்கு இது இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஓ இந்த மாதிரி எட்ஜு ஆஹா
ப்ளஸ் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் அடிக்கடி மூவ் பண்ணீங்கன்னா டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாம். இது இன்னும் குவாலிட்டியாக உங்களுக்கு நல்லா இருக்கும் ப்ரோ.
டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாங்களா?
நீங்கள் ஒரு 10 டைம்ஸ் டிஸ்மேண்டில் பண்ணாலும் போர்டு குவாலிட்டியாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ப்ரோ, நல்லாவே இருக்கும்.
இருக்கும் கரெக்டுங்களா? ஏன்னா மாற்றி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இதில் ஏதாவது ஆஃபர் மாதிரி போட்டிருக்கீங்களா?
இதுக்கு நம்ம இப்போ ஆஃபர்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீ பண்ணியிருக்கோம் ப்ரோ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆஃபரில் 10,500க்கு 3000 ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயாக தரோம் ப்ரோ.
ஃப்ரீயாக கொடுக்குறீங்க கரெக்டுங்களா? ஏன்னா இதோட ப்ரைஸ் அந்த அளவுக்கு வந்துடும்.
ஆமாம் ப்ரோ.
அது கூட இந்த சாஃப்ட் க்ளோசிங்லாம் போட்டு டோர் ஹேண்டிலே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்க பாருங்க,
ஹேண்டில் மாறும் உங்களுக்கு, உள்ள வர ஹிஞ்சஸ்லேருந்து ஸ்க்ரூ எல்லாமே உங்களுக்கு மாறும், குவாலிட்டியாக நல்லாயிருக்கும்.
எல்லாமே மாறும். சரி ஓகே, 2 டோர் ஓகே, 3 டோரில் எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க ப்ரோ?
3 டோர் அதே தான் ப்ரோ. இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே அதே ஆஃபரில் நான் 3 டோர் உங்களுக்கு 8000லேருந்தே கொடுத்துட்ருக்கேன் ப்ரோ.
8000 ரூபாய்க்கு 3 டோரா?
8000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன்.
ஏங்க என்னங்க சொல்கிறீங்க? 6000 ரூபாய்க்கு 2 டோர் தரீங்க, ஒரு 2000 சேர்த்து போட்டால் 3 டோர் வாங்கிக்கலாமா?
ஆமாம் ப்ரோ, 3 டோர் வாங்கிக்கலாம், அவ்வளோதான் ப்ரோ.
சீரியஸாங்க. இங்கே பாருங்க, 3 டோர்லாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் 14,000 ரூபா 5,000 ரூபா வருது தெரியுங்களா?
அதில் சொன்ன மாதிரியே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் வந்துடும் ப்ரோ.
இங்கே வெறும் 8000 ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாம் ப்ரோ, அதுலேயுமே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அட்ஜஸ்டபிள் ரேக்ஸ் வந்துடும், லாக்கர் வந்துடும், செல்ஃப் எதுவுமே உங்களுக்கு மாற போகிறதில்ல.
ஓகேங்க, மாற போகிறதில்ல,
சொன்ன 2 டோருக்கு பதிலாக 3 டோர்ன்ற ஆப்ஷன் போகிறப்ப நம்ம இதே எடுத்துக்கலாம் ப்ரோ.
இதே எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா? ஏன்னா 3 டோர்னா இன்னும் 2000 சேர்த்து போட்டு 3 டோர் வாங்கிடலாமே.
3 டோரே வாங்கிக்கலாம்.
சூப்பரான ஆஃபருங்க உண்மையாக. இது கலெக்ஷன்ஸ். ஏன்னா இங்கே இது மட்டும் இல்லை, ஷோரூம் ஃபுல்லாக வார்ட்ரோப்ஸ் தான் அடுக்கி வச்சிருக்காங்க. இது எல்லாமே அந்த மாடல்ஸ் தான் கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ, இதுக்கு 5000 ட்ரெஸ்ஸிங் ஃப்ரீயாக வர மாதிரி அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது.
இங்கே இருக்கிற டிசைன்ஸு
எல்லாமே வந்து பார்க்க போகிறோம்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆஃபர் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ, இவ்வளோ நேரம் நம்ம 3+1+1 பார்த்தோம். இப்போ நம்ம கார்னர் சோஃபாஸ் பார்க்க போகிறோம். நம்மளோட கார்னர் சோஃபாஸ் பேசிக்காக 16,000லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
16,000 ரூபாய்ங்களா?
ஆமாம் ப்ரோ, இந்த மாடல் தான்.
நான் என்னண்ணா சொல்கிறீங்க? கார்னர் சோஃபால இன்னைக்கு 20,000 ரூபா மினிமம் எடுக்க முடியாது. ஏன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு தரவங்களும் அந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்கண்ணா.
ஆமாம் ப்ரோ, நம்ம 16 கொடுத்துட்ருக்கோம். நம்மளும் ஓனாக பண்ணுறதுனால நம்ம இந்த ப்ரைஸ் கொடுத்துருக்கோம்.
ஓ மேனுஃபேக்சர் வந்து எங்கே பண்ணிட்டு இருக்கீங்க?
மேனுஃபேக்சர் நமக்கு விலாங்குறிச்சியில் இருக்கு ப்ரோ.
விளாங்குறிச்சியில் ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, இந்த ப்ரைஸ் கொடுக்க முடியாது கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, இந்த மாடல் பாருங்க ப்ரோ, இதுவும் நம்மளோட தான்.
இதில் வேறு கலர் மாடல்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குங்களா? ஓ இது எவ்வளோ? இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இதுவும் அதே 16,000 தான் ப்ரோ.
இது 16,000 ரூபாயா?
ஆமாம் தான் ப்ரோ.
என்னங்க சொல்கிறீங்க? அது டோட்டல் டிசைன் வேறு, இது வேறு டிசைன் கரெக்டுங்களா?
இல்லை, இதுக்கு அடுத்த மாடல் டிசைன் வேறு. மற்றபடி இதுக்கு அடுத்த மாடலாக போயிட்டீங்கன்னா அடுத்து 20க்கு இருக்குது, 22க்கு இருக்குது, அந்த மாதிரி மாடல்.
ஓ இது 20,000 ரூபா.
இது 20 தான் வரும் ப்ரோ.
இந்த கார்னர் சோஃபா வெறும் 20,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ப்ரோ,
உட்டன்லேயே நம்மகிட்ட இருக்குது கரெக்டுங்களா? ஃபுல் உட்டில் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்.
இருக்குது ப்ரோ. நம்மள்ட்ட உட்டன் கார்னர் பேசிக்காக 26லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது ப்ரோ.
என்ன உட்டு நம்ம என்ன நம்ம யூஸ் பண்ணுறோம்? இது எல்லாமே மகாகனி உட்டு
26 சொல்கிறது மகாகனி விட்டு வரும் ப்ரோ. டீ குட்டில் எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு 38, 35 அந்த ரேஞ்சில் ஸ்டார்டிங் இருக்குது.
அந்த ரேஞ்சில் வரும் கரெக்டுங்களா? இல்லை இந்த மாதிரி இந்த கார்னரில் என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இந்த கார்னர் நான் சொன்ன மாதிரி நமக்கு 20,000 தான் வரும் ப்ரோ.
20,000 ரூபாய்க்கு இந்த கார்னர் எல்லாமே ப்ரைஸ் கம்மியாக இருக்குங்க.
ஆமாம் ப்ரோ,
இல்லை எனக்கு இந்த மாதிரி லக்ஸரியாக ப்ரீமியம் இந்த மாதிரி கார்னர் வேணும் அப்படின்னு
பாருங்க ப்ரோ, இந்த கார்னர் நம்ம ஆஃபரில் 38 கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
38,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய. ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பாக வெளி மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்க, ஒரு 45,000 ரூபாய்க்கு எல்லாமே கம்மியாக எடுக்க முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாக வந்துடும் ப்ரோ. நம்ம இதில் வந்து மேலே ஸ்வேட் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணியிருக்கோம், உள்ள பாக்கெட் ஸ்ப்ரிங் சீட் யூஸ் பண்ணியிருக்கோம். 8 to 10 years ஆனாலுமே இப்போ இருக்க குஷனிங் உங்களுக்கு அப்படியே எப்பயுமே சஸ்டெயின் ஆகும் ப்ரோ.
ஸ்ட்ரெயின் ஆகாது.
நம்மள்ட்ட குஷன் சோஃபாஸ் மட்டும் இல்லை, உட்டன் சோஃபாஸ் இருக்குது. உட்டன் சோஃபாஸ்லாம் 15,999லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
இந்த சோஃபாங்களா?
ஆமாம் ப்ரோ, இது வந்து நமக்கு மகாகனி வுட்டில் வரும் ப்ரோ.
இது என்ன உட்டுன்னு ஆக்சுவலாக? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் எப்படி குறுக்கு சட்டை அதெல்லாமே போட்டு பண்ணியிருக்கீங்களா?
பேசிக் மாடலில் ரெண்டு செட்டை மட்டும் கொடுத்துருக்கோம்.
ரெண்டு செட் கொடுத்துருக்கோம்.
அதுக்கு அடுத்து நம்ம பட்ஜெட்டை பொறுத்து போகிறப்ப ஃபுல்லாக வந்துடும். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃபரில் 25 கொடுத்துருக்கோம்.
இதில் நான் குசன் எடுத்துகிட்டு அப்படியே உட்காரலாம் மாட்டிருக்கு.
ஃபுல்லாகவே குரூப் செட்டாக வந்துடும். ஆமாம், அப்படியே உட்காந்துக்கலாம்.
ஆனால் 25,000 தானா?
25 தான். 100% டீக் வுட் தான் உங்களுக்கு.
இது teak wood, 100% teak wood, original teak wood, கரெக்டுங்களா?
teak wood தான், ஒரிஜினல் டீக் வுட் தான். ஃபுல்லாகவே ரீப்பர் வச்சே வந்துடும் உங்களுக்கு.
சூப்பருங்க, நல்லா இருக்குது மாடலே பார்க்க ரொம்ப ஒரு மாதிரி.
இதுலேயே கொஷின்ஸுக்கு நம்ம நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எது வேணால் பண்ணலாம்.
வேறு குஷன் கலர் வேணும்னாலும் மாற்றிக்கலாம் இல்லைங்களா?
இங்கே இருக்க எல்லா கொஷின்ஸுமே எல்லாத்துக்குமே செட் ஆகும். நம்ம எது வேணால் மாற்றிக்கலாம். இதுக்கும் ஃபேப்ரிக்ஸ் இருக்குது, நம்ம எது வேணால் மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம், கரெக்டுங்களா? இதுக்கும் தனித்தனி ஃபேப்ரிக்ஸ் இருக்குது. நிறைய மாடல் வச்சுருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து பிரதர்
இப்போ நம்ம டைனிங் டேபிள் பார்க்க போகும்போது டைனிங் டேபிள் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் 8500, 8500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
4 சேரோடையா?
4 சேரோட ப்ரோ.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், இது நீம் வுட்டில் வரும் ப்ரோ.
அது என்ன மாதிரி வுட்டு ஆக்சுவலாக? அது நீ முட்டில் வர்றது, கரெக்டுங்களா?
ம் ஆமாம்
இப்போ வேறு என்ன மாதிரி வுட்லாம் நம்ம டைனிங் டேபிள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்?
ஆமாம், நீம் அது போக மகாகனி, ரப்பரு, டீக் எல்லா வுட்லேயுமே டைனிங் வச்சுருக்கோம் ப்ரோ.
டைனிங் வச்சிருக்கீங்க, கரெக்டுங்களா? இப்போ இந்த மாதிரி டீ வுட்லாம் போயிட்டோம்னா பிரதர்,
இந்த மாடல் இப்போ ஆஃபரில் நமக்கு வெறும் 30,000 தான் கொடுத்துருக்கோம் ப்ரோ.
அது ஃபுல் டீக்கு சேர் எல்லாமே 4 கிளாஸ் ஒர்க்கு எல்லாமே வச்சுருக்காங்க.
ஃபுல் டீக்கில் கிளாஸோட சேர் எல்லாமே சேர்த்து. ஆமாம் ப்ரோ, அது ஃபுல் rubber வுட்டில் ப்ரோ.
இதெல்லாம் என்ன வுட்டு பிரதர்? Base rubber wood,
நார்மலாக நீங்கள் டைனிங்கில் எடுத்தால் விட டாப் வந்து பிளைவுட் வரும். இது டாப்புமே ஃபுல் வுட்லேயே வரும் உங்களுக்கு. தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், 100% ரப்பர் வுட்லேயே வரும் ப்ரோ.
full rubber வுட்லேயே போட்டிருக்கீங்க, கரெக்டுங்களா? இங்கே பாருங்க, ஒவ்வொரு மாடலும் பாருங்கள். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஆனால் ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
ம் ஆமாம் ப்ரோ. அடுத்து நம்ம கட்டில் செக்ஷன் பார்க்க போகிறோம். நம்ம இங்கே டிஸ்பிளேலே கிட்டத்தட்ட 50க்கு மேலே மாடல்ஸ் வச்சுருக்கோம்.
இங்கிருந்து ஃபுல்லாக அந்த ஷோரூம் ஃபுல்லாகவே கட்டில் தான், கரெக்டுங்களா? அது இங்கிருந்து ஆரம்பிச்சு இதோ கட்டில் என்ன மாதிரி வுட்டெல்லாம் பண்ணுறீங்க பிரதர்?
ஆமாம் ப்ரோ. கட்டிலில் நம்ம டீ குட் இருக்குது, மகாகனி இருக்குது, ரப்பர் வுட் இருக்குது, அதே ஃபுல் டீக்கு மிக்ஸ்டு அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
இப்போ கட்டிலோட மெயினாக ஸ்டார்டிங் ஒரு குயின் சைஸ்னா என்ன ப்ரைஸ் வருது?
குயின் சைஸில் நம்ம ஸ்டார்டிங் வெறும் 10,999 கொடுத்துருக்கோம் ப்ரோ.
10,990. இவ்வளோ பெரிய கட்டிலா?
ஆமாம், குயின் சைஸ் ப்ரோ.
குயின் சைஸ். இதில் கிங் சைஸ் எடுத்துட்டாங்க.
ஆமாம் ப்ரோ. கிங் சைஸ் தான் 14,999 ப்ரோ.
ஏங்க எனக்கு புரியல, அதான் குயின் சைஸ் 11,000, கிங் சைஸ் 5,000மா?
15,000. ஆமாம் ப்ரோ.
ஃபுல் வுட்டு. இப்போ சென்டர் பாட்டம் எல்லாமே ஃபுல் வுட்டு தான் வரும், கரெக்டுங்களா?
லெக் ஃபுல்லாக விட்டு சென்டர் மட்டும் உங்களுக்கு ப்ளைவுட்டில் வரும் ப்ரோ.
பிளைவுட் இந்த மாதிரி ஃபினிஷிங்கோட இருக்கும், கரெக்டுங்களா?
இதே ஃபினிஷிங்கில் வந்துடும் ப்ரோ. இதுலேயே நீங்கள் நம்ம ஆஃபர் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி குயின் சைஸ் காட்டு, பாப்பி பிராண்டட் மேட்ரஸ், 2 இயர் வாரண்டியோட மேட்ரஸ், 2 பில்லோ எல்லாம் செட்டாக எடுத்தீங்கன்னா குயின் சைஸ் நம்ம ஆஃபரில் வெறும் 18,500 தான் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இதில் கிங் சைஸ் எடுத்துட்டா பிரதர்
கிங் சைஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 23க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
23,000 ரூபாய்க்கு. அதாவது கிங் சைஸ் மர கட்டில், அதுக்கான மேட்ரஸஸ் என்ன மாதிரி மேட்ரஸஸ் பெட் வரும் ப்ரோ?
பெட்டு, பில்லோ, பெட் வந்து நம்ம எல்லாமே பாப்பி பிராண்டட் மட்டும் தான் கொடுத்துருக்கோம் ப்ரோ ஆஃபரில்.
பாப்பி பிராண்டு கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஸோ அது போல் 2 பில்லோ வந்துடும், கரெக்டுங்களா?
பில்லோ ரெண்டு வந்துடும்.
அது வந்து கிங் சைஸ் எவ்வளோ காம்போ ஆஃபர் சொன்னீங்க?
23,000 சொன்னோம் ப்ரோ.
23,000 ரூபாய்க்கு. ஓ சூப்பர் ப்ரோ.
23,000 ரூபா.
தனியாக எடுக்கிறோம் எடுத்துக்கலாம், இல்லை காம்போ ஆஃபர் எடுக்கிறோம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
பாப்பி பிராண்டோட கொடுத்துட்ருக்கீங்க
பாப்பி பிராண்டட்லேயே வந்துடும். இல்லை நமக்கு நார்மல் மேட்ரஸ் ஆனால் கொஞ்சம் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குயின் சைஸில் காட்டன் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் நம்ம ஆஃபரில் 22,500 தான் கொடுத்துட்ருக்கோம்.
22,500. ஸ்பிங்கர் இது தனியாக பர்ச்சேஸ் பண்ணால் ரேட் ஜாஸ்தி வரும் இல்லைங்களா?
அதோட தனி எம்ஆர்பியே போட்டிங்கன்னா ஸ்ப்ரிங்கே உங்களுக்கு 16,000 வந்துடும்.
ஆனால் நீங்கள் ஒரு காம்போ ஆஃபராக அப்போ அதில் கிங் சைஸில் ஸ்ப்ரிங் மேட்ரஸோட எடுத்துட்டாங்கன்னா 28,500 வரும்.
ஆஃபர்லேயே 22,500 தான் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. கிங் சைஸ்னா 28,500 வரும் ப்ரோ. பெட் அதே பாப்பி பிராண்டட் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
பாப்பி பிராண்டு தான் கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
ம் ஆமாம் ப்ரோ.
ஸோ இது வந்து குயின் சைஸ் பேசிக்லாம் பார்த்தாச்சு. அது போக நிறைய வுட் மெட்டீரியல் வச்சிருக்கீங்க.
பாருங்க.
பேசிக்காக என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, ப்ரைஸ் இருக்குன்னு பார்த்துடலாங்களா?
பாருங்க ப்ரோ. இது எல்லாமே உங்களுக்கு ரப்பர் வுட்டு, மகாகனி அந்த மாதிரி நிறைய மாடல்ஸில் இருக்குது.
சூப்பராக இருக்குது உண்மையாகவே.
அதுவே இங்கே பார்த்துட்டீங்கன்னா இது ஃபுல்லாகவே நம்ம டீ குட் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே டீக்கு தான், Full tea குட்டில் வராது.
இது ஃபுல்லாகவே full teak wood. டீ வுட்டில் போகும்போது பேசிக்காக queen size full teak wood கட்டில் எவ்வளோ வருங்க? கட்டில் மட்டும்
நம்ம குயின் காட் மட்டும் நம்ம இப்போ கரெக்டாக உங்களுக்கு 24,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ.
குயின் சைஸ் தேக்கு மர கட்டில்.
100% டீ குட்லேயே வராது. பாட்டமும் உங்களுக்கு ஃபுல்லாகவே டீக்லேயே வந்து
ஓ ஓ, இந்த மாதிரி இங்கே பாருங்கள், பாட்டமும் ஃபுல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டீக் உள்ள தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல் டீக் கட்டில்.
ஆமாம் ப்ரோ.
குயின் சைஸ் 24. இதில் இப்போ கிங் எடுத்துட்டாங்க.
24 கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. 28க்கு கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
அப்படி ஒரு 4000 ரூபா சேர்த்து போட்டால் சைஸ் பெரிய சைஸாக வந்துடும் இல்லைங்களா?
4000 கிங் சைஸ் எடுத்துக்கலாம் ப்ரோ. ம், ஆமாம் ப்ரோ.
வீடியோட ஃபைனலாக பண்ணாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ், அதாவது கட்டிலாக இருக்கட்டும், சோஃபாவாக இருக்கட்டும், மெத்தையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துருப்பீங்க. எல்லாமே ப்ரைஸ் எந்த அளவுக்கு கம்மியாக கொடுத்துருந்தாங்க. சில காம்போ ஆஃபர் எல்லாமே இருந்தாங்க. இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது பிரதர்? மீனா
சார், இப்போ அக்டோபர் 1லேருந்து போட்டிருக்கோம். நம்ம இந்த மந்த் ஃபுல்லாகவே கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம்.
மந்த் ஃபுல்லாமே, மந்த் ஃபுல்லாக இருக்க போகுது.
மந்த் ஃபுல்லாகவே தீபாவளி ஆஃபராக ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுறோம்.
சூப்பர்.
இப்போ காம்போஸ் வந்து 360 வைஸ் எப்பயுமே நமக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, இந்த சொன்ன இந்த ரெண்டு மூணு காம்போ ஆஃபர் எல்லாமே 365 நாள் இருக்குது வருஷம் ஃபுல்லாக.
305 கிட்டத்தட்ட ஒரு 10 காம்போஸ் 365 டேஸ் நம்ம ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம்
ஒர்க் பண்ணி வச்சுட்டீங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடை அட்ரஸ் மெயினாக எப்படி இருக்கும், ஒரு எப்படி வரணும், எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது சொல்லிடுங்க.
சார். நம்ம மெயினாக வந்து துடியலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து செகண்ட் ஸ்டாப் என்ஜிஜே காலனி கேட்டுன்னு சொல்லுவோம். என்ஜிஜே காலனி கேட் பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர்ஸில் நம்ம ஷோரூம் இருக்குது.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் கரெக்ட்டுங்களா? நான் மேப் லொக்கேஷனோட கொடுக்குறேங்க.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்
மெயினாக இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தரேன். இருந்தாலும் பார்க்குறவங்க ஒரு கொஷின் வரும், என்ன மாதிரி வாரண்டியில் தான் கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு. உட்டாக இருக்கட்டும், இல்லை குஷனாக இருக்கட்டும், சோஃபா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் என்ன மாதிரி வாரண்டி?
இருக்குது சார். மோஸ்ட்லி இந்த சோஃபா கபோர்ட்லேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து மோஸ்ட்லி நம்ம ரேட் நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணுறோம். சில ஐட்டம்ஸ் வெளியே இருந்து இம்போர்ட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் ரப்பர் ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம் வெளியே இருந்து வருது. அந்த மாதிரி ஐட்டத்துக்குமே நான் 5 இயர் வாரண்டியோட உங்களுக்கு கொடுத்துறேன்.
5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்க.
5 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துறேன்.
டெலிவரி எப்போ நம்ம கோயம்புத்தூர் இருக்கோம், கோயம்புத்தூர் இருக்க மக்கள் டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்து பார்த்து வாங்கிட்டு போயிருவாங்க. கோயம்புத்தூர் சார் கூட நீங்கள் ஒன் டேல டெலிவரி கொடுத்துடலாம்.
வாங்கிட்டு போயிடும் கொடுத்துடலாம்.
வெளியூர் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார்.
மதுரை, திருச்சி, சேலம், சென்னை அங்கெல்லாம் அவங்களுக்குலாம் எந்த மாதிரியான ப்ராசஸ் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கீங்க?
கோயம்புத்தூரை பொறுத்த வரையும் நம்ம 100% ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறோம். வெளியே இருக்கவங்களுக்கு மட்டும் மினிமம் சார்ஜஸ்ல என்ன பண்ண முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி டெலிவரி பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பண்ணி கொடுத்துருக்காங்க.
எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி அண்ட் சர்வீஸ் பக்காவாக இருக்கும். அதனால பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம் சார்.
உங்கள் எல்லா டவுட்ஸுமே கிளியராக நினைக்கிறேன். இதுக்கு உங்களுக்கு வேறு டவுட் குறிச்சு இருந்தாலும் சரி, இவனோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அந்த டாட்டா.